முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பொறுப்புக்கூறலுக்கு அழுத்தம் கொடுக்க அர்ப்பணிப்புடன் இருக்கின்றேன் என்கின்றார் அமெரிக்காவின் புதிய தூதுவராக நியமிக்கப்படவுள்ள எலிசபெத் ஹோர்ஸ்ட். ரத்னபுரியில் தோட்டத் தொழிலாளர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்த பகுதியில் மீண்டும் அமைதியின்மை. போலீசாரால் விரட்டிச் செல்லப்பட்ட நபர் மின்கம்பத்தில் மோதி உயிரிழப்பு. நாட்டின் முதலீட்டு இலக்கை மூன்று மடங்காக அதிகரிக்க முடியும் என்கின்றார் திலும் அமுனுகம. அகுங்கல துப்பாக்கிச் சூடு, காயமடைந்தவர் உயிரிழப்பு. இஸ்ரேல் தனது விரல் நகங்களால் போராடும் அமெரிக்க எச்சரிக்கைக்கு நெதன்யாகு பதிலடி. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். இலங்கையில் பொறுப்புக்கூறலுக்கு அழுத்தம் கொடுக்க அர்ப்பணிப்புடன் இருப்பதாக இலங்கைக்கான அடுத்த அமெரிக்க தூதுவராக பரிந்துரைக்கப்பட்டுள்ள எலிசபெத் கே ஹோர்ஸ்ட் தெரிவித்துள்ளார். அமெரிக்க செனட் சபையின் வெளிநாட்டு உறவுகள் குழுவிடமே எலிசபெத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
Sri Lanka has shown resilience and continues to make steady progress on economic growth. As the country regains its economic footing, we will continue to support Sri Lanka's people. Sri Lanka's strategic significance in the Indian Ocean calls for cooperation to address security challenges and competitors. If confirmed, I will reiterate our shared commitment to a stable, free and open Indo-Pacific region and the rules-based international order.
தனது பதவி உறுதிப்படுத்தப்பட்டால் இலங்கையில் உள்ள விளிம்பு நிலை மக்களின் உறுப்பினர்களுக்கான பொறுப்புக்கூறல், உண்மை மற்றும் நல்லிணக்கம், வெளிப்படைத்தன்மை மற்றும் நீதி ஆகியவற்றை ஆதரிக்க தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமெரிக்காவிற்கு இலங்கை ஒரு முக்கிய பங்காளியாக உள்ளது. அந்த உறவு எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு மேலாக நிலைத்துள்ளது. அத்துடன் அமெரிக்க இலங்கை உறவின் மூன்று முக்கிய தூண்களில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதோடு தமது பொருளாதார ஒத்துழைப்பை விரிவுபடுத்துதல், பாதுகாப்பு நலன்களை வலுப்படுத்துதல் மற்றும் இலங்கையின் பன்முகத்தன்மை வாய்ந்த மற்றும் துடிப்பான மக்களுடன் நமது உறவுகளை ஆழப்படுத்துதல் என்பவற்றில் கவனம் செலுத்த உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு இலங்கையில் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களுக்கு ஆதரவளிக்க தயாராக உள்ளேன். உண்மை, நீதி, நல்லிணக்கம், பொறுப்புக்கூறலுக்கு நான் ஆதரவளிப்பேன் என அவர் தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவடைந்த உள்நாட்டுப் போரிலிருந்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடியிலிருந்தும் மீண்டுள்ள இலங்கை குறிப்பிடத்தக்க உள்ளக மற்றும் வெளிப்புற சவால்களுக்கு முகம் கொடுத்து தொடர்ந்து நிலையான முன்னேற்றத்தை அடைந்து வருவதாகவும் எலிசபெத் கே ஹோர்ஸ்ட் தெரிவித்தார். இதனிடையே அமெரிக்க செனட்டின் வெளிவிவகார குழு இலங்கையின் பொறுப்புக்கூறும் விவகாரங்களை கையாள்வதற்கான எலிசபெத் கே ஆஸ்டின் திறமை மாற்று கருத்துக்களை இலங்கை அரசாங்கத்திடம் தெரிவிப்பதற்கான திறமை குறித்து கேள்வி எழுப்பியுள்ளது. இதன்போது இலங்கை பாராளுமன்றம் அண்மையில் நிறைவேற்றிய சட்டங்கள் இலங்கை மக்களுக்கான சுதந்திரங்களை மேலும் முன்னேற்றமாக்குவதற்கான அமெரிக்காவின் முயற்சிகள் குறித்து செனட்டர் பென்காட்டின் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
I want your commitment to keep us informed as to the progress you are making in dealing with the accountability issues, uh, to deal with the ability of to express dissent of government uh, with this recent law that was passed, and what our mission is doing to advance the basic freedoms for the people of Sri Lanka.
Senator Cardin, if I'm confirmed, you have my commitment to work with your committee and um, Congress to make sure that we are holding everyone accountable for the international standards that we want them to adhere to.
Ratnapura Dumbara எண்பத்தி இரண்டாம் பிரிவு தோட்டப் பகுதியில் வசிக்கும் தொழிலாளர்கள் தோட்ட நிர்வாகத்தின் அதிகாரி மற்றும் காவலாளி ஆகியோரால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக குறித்த பிரதேசத்திற்கு நேற்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் மற்றும் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான வடிவேல் சுரேஷ் ஆகியோர் களத்திற்கு சென்று தாக்குதலுக்குள்ளான தொழிலாளர்களை சந்தித்து கலந்துரையாடினர்.
முடியல பயிர கட்டி வைக்கிறது சரி வெட்டி இருக்கணும். அப்ப இல்ல சட்டம் வந்து எல்லாத்துக்கும் ஒண்ணு தானே, சட்டம் கையில எடுக்கலாம் தானே, சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணு. அப்ப அவனுக்கு நம்மள அடிக்க முடியும்டா இலங்கை பிரச்சனை நினைச்சு நம்மளும் அவனுக்கு அடிக்கலாம்.
පොලිසිය දන්නවද කෝට් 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 මේ සමන් එක කරන්න කෝට් කෝට් එක කස්රි වෙච්ච ඕඩර් කරන් ආවද ඒක අනේ කාන්තාර කාලා තියෙනවා නෙමෙයි බලන්න ගියා කාන්තාර කාලා තියෙනවා කොත් මේ ලැජ්ජ නැද්ද ලැජ්ජ නැද්ද යාට?
බබා දෙන අම්මා කෙනෙක්.
இதன்போது தோட்ட முகாமையாளரை பொதுமக்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன் மற்றும் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் முற்றுகையிட்டமையினால் குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது.
තිබ්බේ. උන්ට බේල් දීපක වැරදි. මේ වගේ අම්මා කාන්තාරයට ගාලා ගාලා වැඩ ගන්න බෑ. උන්ට එන්න කියනවා මේක යන්න දෙන්න බෑ. Hello. You are doing video and all those things.
පොඩ්ඩක් ඉන්න court order එක දන්නේ කෝට් ඕඩර් එක නෑ
Ask her to come down. එයාට එන්න කියන්න ඔය වීඩියෝ කතා කරලා.
කෝට් ඕඩර් එක
එන්න කියන්න එන්න කියන්න.
කරන්න එක.
இதேவேளை தும்பரை எண்பத்தி இரண்டாம் பிரிவு தோட்ட பகுதியில் பெருந்தோட்ட தொழிலாளர் ஒருவரும் அவரது மனைவியும் அந்த தோட்டத்தின் பிரதி முகாமையாளரால் தாக்கப்பட்டமை தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் உள்ளிட்ட தரப்பினருக்கு அறியப்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
எக்காரணம் கொண்டும் இனிமேல் இத்தகைய நடவடிக்கைகள் ரத்னபுரி மாவட்டத்தில் நிகழக்கூடாது நிகழக்கூடாது என்றுதான் கவனமாக இருக்கிறோம். நான் நேற்று நான் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் உரையாற்றினேன், பேசியிருக்கின்றேன், எடுத்து கூறியிருக்கின்றேன். சம்பந்தப்பட்ட தொழில் அமைச்சர் கூறியிருக்கின்றேன், பிரதம அமைச்சர் கூறியிருக்கின்றேன், ஜனாதிபதி கூறியிருக்கின்றேன், திருநானசு கூறியிருக்கின்றேன். அவர் நடவடிக்கை வேண்டும், தப்பிவிட முடியாது. அது மட்டுமல்ல, நான் வந்து சென்ற பிறகு மீண்டும் இந்த தோட்ட அதிகாரிகளோ இங்கே இங்கே பகுதியில் இருக்கக்கூடிய குண்டர்களை கூட்டி வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி இழைப்பார்களேயானால், வன்முறை நிகழ்த்துவார்களேயானால், எந்த காரணம் கொண்டும் இங்கே மக்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்கப்படுமானால் இந்த போலீஸ், ரியல போலீஸ் பொறுப்பேற்க வேண்டும்.
நிதியமைச்சு வழங்கியுள்ள ஒரு பில்லியன் டாலர்கள் என்ற முதலீட்டு இலக்கை இந்த ஆண்டு இறுதிக்குள் மூன்று மடங்காக அதிகரிக்க முடியும் என முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். இதன் மூலம் சுமார் மூன்று பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான முதலீடுகளை இலங்கைக்கு கொண்டு வர முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம இதனை தெரிவித்தார்.
ඒකයි මම කිව්වේ අපිට බොහොම විශ්වාසයක් ඇතිව සඳහන් කරන්න පුළුවන් අර කියපු ආයෝජන සහ මේ ප්‍රවර්ධන වැඩසටහන් සරහා වලින් අපිට එන ව්‍යාපෘති ඇතුළත් ඒ සියල්ල ඒක රාශී කෙරුවොත් මේ වසරේදී අනිවාර්යයෙන්ම අපිට ඩොලර් බිලියන තුනකට එහා ආයෝජන ගෙන ඒමේ හැකියාව තියෙනවා කියන කාරණේ මතක් කරන්න ඕනේ.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட நாட்டின் முதலீட்டுச் சூழல் தற்போது இருநூறு சதவீதத்தால் மேம்பட்டுள்ளது. முதலீடுகள் நாட்டிற்குள் வருவதற்கு அரசியல் ஸ்திரத்தன்மை, நிதி ஸ்திரத்தன்மை மற்றும் நாட்டின் எதிர்காலம் பற்றிய உறுதிப்பாடு ஆகியவை காணப்பட வேண்டும். தற்போது நாட்டில் ஸ்திரத்தன்மை நிலவுவதை நாட்டிற்கு வரும் முதலீட்டாளர்கள் உறுதிப்படுத்துகின்றனர் என அவர் தெரிவித்தார்.
ආයෝජන අතින් ගත්තම අපේ ප්‍රමුඛතම ව්‍යාපෘතිය කොළඹ වරාය නගර ව්‍යාපෘතිය. ඊට අදාළව යම් විස්තරයක් සැපයුවොත් මේ වෙනකොට ආයෝජකයින් කියලා අපිට දැන් කියන්න බෑ. දැන් අය අය ක්‍රියාත්මක වෙන තත්ත්වයට පත් වෙලා තියෙනවා. අය අය ඇක්ටිව් ඉන්වෙස්ටර්ස්ලා බවට පත් වෙලා තියෙනවා. මොකද නීති රාමුව දැන් සකස් කරලා ඉවරයි. බැංකු රෙගුලාසි ටික විතරයි අපිට දැන් පාර්ලිමේන්තුවේ අනුමත කරන්න ඉතිරි වෙලා තියෙන්නේ. ඉදිරි මාස දෙක ඇතුළත මේ සියලුම රෙගුලාසි පාර්ලිමේන්තුවට ගෙනල්ලා අපි අනුමත කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
மேலும் தனியார் முதலீட்டு வலயங்களை ஆரம்பிப்பதற்கு ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய திருகோணமலை, மாங்குளம், பரந்தன் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளில் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. காங்கேசன்துறை அபிவிருத்திக்கு முதலீட்டாளர்கள் முன்வந்துள்ளனர். பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்ததன் பின்னர் இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படும். அதேபோன்று கொழும்பு துறைமுக நகரத்திலும் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு முதலீட்டாளர்கள் முன்வந்துள்ளனர். அதற்குரிய சட்ட வரைவுகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. நிதி கட்டுப்பாடு தொடர்பான நியமங்கள் தயாரிக்கப்பட்டு சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட உள்ளது. சீன முதலீட்டு நிறுவனம் ஒன்றுடன் தீர்வை வரியற்ற வர்த்தக மையம் ஒன்று ஓரிரு மாதங்களில் நிறுவப்பட உள்ளது. கனடாவை வாழ்விடமாக கொண்டுள்ள இலங்கையர் குழு ஒன்று ஐநூறு மில்லியன் டாலர்களை காங்கேசன்துறை அபிவிருத்திக்காக முதலீடு செய்ய உள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் நாடு காணப்பட்ட நிலைமையுடன் ஒப்பிடுகையில் நூற்றுக்கு இருநூறு வீதம் முதலீடுகள் அதிகரித்துள்ளன. அவை நிதியமைச்சின் எதிர்பார்ப்பினை விடவும் அதிகமாகும். இந்த முதலீடுகளில் நாம் அதிக அவதானம் செலுத்தியுள்ளோம். ஆனால் தேர்தல் இடம்பெற்றால் அது முதலீடுகளில் பாரிய தாக்கத்தை செலுத்தும் என அவர் தெரிவித்தார்.
நடந்தது என்ன?
அகுங்கல மரதான பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்ற நிலையில் குறித்த சம்பவத்தில் காயமடைந்தவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான குறித்த நபர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஹோமாகம நகரில் உள்ள நகைக்கடை ஒன்றில் துப்பாக்கி முனையில் பணம் மற்றும் நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொள்ளை சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. ஹோமாகம நகரத்தில் உள்ள நகைக்கடை ஒன்றிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற நால்வர் அங்கிருந்த பணியாளர்களிடம் துப்பாக்கியை காண்பித்து அச்சுறுத்தி மூன்று லட்சம் ரூபாய் பணம் மற்றும் நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக ஹோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது நகைக்கடையிலிருந்து முப்பத்தி ஆறு மோதிரங்கள், எட்டு பெண்டன்களும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சந்தேக நபர்கள் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிள்களில் போலி இலக்கத்தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹோமாகம தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாதாள உலகக்குழு உறுப்பினரான மன்னார் ரமேஷை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். துபாயில் தலைமறைவாகியிருந்த மன்னார் ரமேஷ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கடந்த ஏழாம் திகதி அதிகாலை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
Yazhpanam Punnalai கட்டுவனில் போலீசார் விரட்டிச் சென்ற நபர் ஒருவர் மின்கம்பத்தில் மோதுண்டு நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் அப்பகுதியில் பொதுமக்கள் கூடியதால் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பலாலி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை மறித்துள்ளனர். இதன்போது குறித்த நபர் தொடர்ந்து பயணிக்கவே போலீசார் அவரை விரட்டிச் சென்ற போது குறித்த நபர் மின்கம்பத்தில் மோதி உயிரிழந்துள்ளார் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் உயிரிழந்தவரின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பு வட்டி வீதங்கள் தொடர்பில் தெளிவான பகுப்பாய்வை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சேமலாபிட்டிய தெரிவித்துள்ளார். சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்புக்காக சுமார் எண்பது பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட பணத்திற்காக நூற்றி ஐந்து பில்லியன் ரூபாய் கடனை திரைசேரியிலிருந்து செலுத்த உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட உள்ளூர் உற்பத்தியாளர்களின் விற்பனை நிலையத்தின் ஏற்பாட்டில் வன்னி மண் அறக்கட்டளை அனுசரணையுடன் நுங்கு விழா நேற்று காலை மன்னாரில் நடைபெற்றது. மன்னார் மாவட்ட செயலக வளாகத்தில் அமைந்துள்ள மன்னார் மாவட்ட உள்ளூர் உற்பத்தியாளர்களின் விற்பனை நிலையத்தின் முன்பாக சிறப்பாக இடம்பெற்ற நுங்கு திருவிழாவில் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், மன்னார் மாவட்ட மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot Muslim affair dot G O V dot L K நேற்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் இசட் ஏ எம் ஃபைசல் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க கலந்து கொண்டு இணையதளத்தை ஆரம்பித்து வைத்தார். இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் முசாரம் முதுநபீன், அமைச்சின் செயலாளர், உதவிச் செயலாளர்கள், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் அதிகாரிகள், ஊழியர்கள், அஜ் வக்பு சபைகளின் தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பௌத்த, இந்து, கத்தோலிக்க திணைக்களங்களின் அதிகாரிகள், ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பல இடங்களில் பிற்பகல் வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாகாணத்திலும் கரையோர பகுதிகளிலும் காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதேவேளை வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்து அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களுக்கும் அமுலாகும் வகையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கூறிய பகுதிகளில் வெப்பச்சுட்டன், அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பம் கவனம் செலுத்தப்பட வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே குறித்த பிரதேசங்களில் வசிப்பவர்கள் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. காசாவின் தெற்கு நகரமான ரஃபாவில் தரைவழி தாக்குதல் நடத்தப்பட்டால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்தும் என அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் தேவை ஏற்படின் இஸ்ரேல் தனது விரல் நகங்களால் போராடும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ரஃபா படையெடுப்பு உட்பட காசாவில் போராடுவதற்கு தேவையான ஆயுதங்கள் கையிருப்பில் உள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. ஆனால் அமெரிக்கா ஆயுத உதவிகளை நிறுத்தினால் இராணுவ நோக்கங்களை அடைவதற்கான இஸ்ரேலின் திறனை பாதிக்கலாம் என ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலிய தூதுவர் தெரிவித்துள்ளார். ரஃபாவில் தரைவழி தாக்குதல் நடத்தப்பட்டால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை நிறுத்தும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நேற்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் எச்சரிக்கையை மீறியும் ரஃபாவில் இஸ்ரேல் தாக்குதல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக சுமார் எண்பதாயிரம் பாலஸ்தீனியர்கள் ரஃபாவிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை அதிகரித்து வரும் நிலையில் மேலும் ஆயிரக்கணக்கானோர் வெளியேற முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஃபா எல்லைக் கடவையை இஸ்ரேலிய இராணுவம் கைப்பற்றியதால் கடந்த மூன்று நாட்களாக காசாவுக்கு கிடைக்கப்பெறும் மனிதாபிமான உதவிகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் பஞ்சம் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போதைய தாக்குதல்கள் தமது மனிதாபிமான நடவடிக்கைகளை முற்றிலும் முடக்குகிறது என ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டுள்ளது. உக்ரைனுக்கு மேலும் நானூறு மில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுத உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் இன்று எண்ணூற்று ஏழாவது நாளாக நீடித்து வருகின்ற நிலையில் இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். குறித்த போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. அத்தோடு போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் முயற்சித்து வரும் நிலையில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இரு நாடுகளும் உடன்படாததால் போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு மேலும் நானூறு மில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஆயுத உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதில் இராணுவ டேங்கிகள், ஏவுகணைகள் உட்பட அதிநவீன ஆயுதங்களும் அடங்கும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. மேலும் இதன் மூலம் ரஷ்யாவுடனான போர் தொடங்கிய முதல் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய ஆயுத உதவி ஐம்பது தசம் ஆறு பில்லியன் டாலரை எட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி ஐம்பது பேர் வரை உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல் உட்பட பல பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அங்குள்ள பல்வேறு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். வெள்ளத்தில் சிக்கி இதுவரை ஐம்பது பேர் பலியாகியுள்ளனர். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் மீட்பு நடவடிக்கை தொடர்ந்து நடந்து வருவதாகவும் அந்நாட்டு தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் நாட்டின் பல நகரங்கள் வெள்ளத்தினால் சூழப்பட்டுள்ளது. இதனால் வீதி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பலர் வீடுகளை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரேசிலை புரட்டி போட்ட மழை வெள்ளத்தில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை நூற்றி ஏழாக உயர்வடைந்துள்ளது. தெற்கு பிரேசிலில் உள்ள ரியோ கிராண்டே சுல் மாநில தலைநகர் போர்ட்டோ எலக்ட்ரோ உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக இடைவிடாமல் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் அந்த நகரமே வெள்ளத்தில் மிதக்கிறது. வீதிகள் அனைத்தும் ஆறுகளாய் மாறிவிட்டன. பாலங்கள், நெடுஞ்சாலைகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. வெள்ளத்தில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஏழாக உயர்வடைந்துள்ளது. இன்னும் நூற்றி முப்பத்தி நான்கு பேர் வரை காணாமல் போயுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணிகள் படகுகள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் மூலம் நடந்து வருகிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு லட்சத்து அறுபத்தையாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நாட்களில் தெற்கு பிரேசில் பகுதிகளில் பலத்த மழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்தொன்று பாலத்திலிருந்து கவிழ்ந்து ஆற்றில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. மொய்கா ஆற்றின் மேம்பாலத்தில் பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த பேருந்தொன்றே இவ்வாறு கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றில் கவிழ்ந்துள்ளது. இந்த பேருந்தில் மொத்தம் இருபது பேர் பயணித்துள்ள நிலையில் மூன்று பேர் உயிரிழந்ததுடன் ஆறு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் மீட்கப்பட்ட நபர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் தண்ணீரில் மூழ்கிய பேருந்திலிருந்து பனிரெண்டு பேரை அவசர உதவியாளர்கள் மீட்டுள்ளனர். அத்தோடு மீட்பு பணி முடிந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளதுடன் பேருந்து விபத்தில் சிக்கிய காணொளி இணையத்தில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.